ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி urulaikilangu varuval செய்ய போகிறோம். நான் சின்ன உருளைக்கிழங்கா 4 உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து இந்த கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்க அதில் சேர்த்துக்குவோம்.
சரி சரி.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க.
இஞ்சி, இது பூண்டு,
ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குவோம்.
தேவையான மஞ்சள் தூள் 1/2 ஸ்பூன்.
ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
நல்லா சார்ந்து பிடிக்கிற வரைக்கும் கிளறிக்கலாம். இஞ்சி பூண்டு இதோட
உருளைக்கிழங்கோட மஞ்சத்தூளும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கிண்டிக்கோங்க.
தேவையான அளவுக்கு காரம்,
உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஜீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
1/4 ஸ்பூன்.
கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
வாய்வு தன்மைகளுக்கு இஞ்சி பூண்டு ஜீரகத்தூள்லாம் வாய்வு தன்மை உருளைக்கிழங்கு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஜீரகத்தூள்லாம் உருளைக்கிழங்குல உள்ள வாய்வு எடுக்கிறதுக்காக சேர்த்துருக்கோம். கால் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க.
உங்களுக்கு இஷ்ட தேவைப்பட்டால்
தேவைப்பட்டால் கரம் மசாலா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேணாம், ஆப்ஷன் தான்.
எல்லாம் போட்டு கிளறவும்.
எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்குவோம்.
கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு
கொஞ்ச நேரம் இப்போ நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்குவோம். பிடிக்காமல் இருக்க நம்ம இடையில ஒரு தடவை
5 நிமிஷம் கழிச்சு மூடி
5 நிமிஷம் கழித்து நம்ம இந்த மாதிரி கிண்டி விட்டுக்குவோம், இல்லைன்னா அடி பிடிச்சிரும்.
என்ன
ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குவோம்.
உருளைக்கிழங்கு ஃபஸ்ட்டு சிப்ஸாக சீவிக்கணும்னு சொன்னீங்களா?
மறுபடியும் நம்ம மூடி போட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக வைப்போம்.
தானே காமிப்ப? 10 நிமிஷம்.
உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சாம்பார், ரசம், தயிர் சாதம், லெமன் சாதம் இது கூடலாம் வச்சு இந்த வறுவலை சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நீங்கள் சுக்கா
இதிலே நீங்கள் கொஞ்சம் ரைஸ் சேர்த்து உருளைக்கிழங்கு சாதம் மாதிரியும் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
எப்படிம்மா வடசட்டியோடு எடுக்கிற? தெரியுதானே?
போட்டாங்க.
அங்கே போய் எடுத்து வச்சு இல்லாட்டி ஒன்று சேர்க்கிட்டா.